Krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளுக்கான காலாண்டு கூட்டம் நடைபெற்றது. சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் பங்கேற்பு. krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளுக்கான காலாண்டு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதாராணி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட கூட்டுறவு இணைப்பதிவாளர் பெரியசாமி, tamilnadu நுகர்பொருள் வாணிபக் கழக பொது மேலாளர் தணிகாச்சலம், வட்டார போக்குவரத்து அலுவலர் ஈஸ்வரமூர்த்தி, மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் அம்பேத்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் krishnagiri மாவட்டத்தைச் சேர்ந்த தன்னார்வ அமைப்புகளைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டு பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்து பேசினார்கள். மேலும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் பல்வேறு அடிப்படை பிரச்சனைகள் குறித்து எடுத்துரைத்தார். அப்போது krishnagiri நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உலாவரும் கால்நடைகளால் பெரும் விபத்து ஏற்படுவதை நகராட்சி நிர்வாகம் கண்டு கொள்ளாமல் இருப்பது வேடிக்கையாக உள்ளது என்றும், krishnagiri பேருந்து நிலையங்களில் இரவு நேரத்தில் நடக்கும் வழிப்பறி திருட்டினை தடுக்க காவல்துறையினர்கள் ரோந்து பணியினை அதிகப்படுத்திட வேண்டும், தனியார் பள்ளி வாகனங்களின் பாதுகாப்பு குறித்து அடிக்கடி ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும், மோரனஹள்ளி கிராமத்தைச் சேர்ந்த ஜெகதீசன் குடும்பத்தினரை ஊரை விட்டு தள்ளி வைத்த நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், சென்னை போன்ற இடங்களில் ஆட்டோக்களில் மீட்டர் பொருத்தி இயக்கப்படுவது போல krishnagiri மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஆட்டோக்களில் மீட்டர் பொருத்தி இயக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அப்போது நுகர்வோர் அமைப்பினைச் சேர்ந்த ஜெய்சன், டேனியல் சக்கரவர்த்தி, வட்டார தலைவர் பொன்னையன், ஜாய், பிரேமலதா உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
போடு டாக்டர் கலைஞர் பாட்டு இருக்கு, ஸ்டாலின் பாட்டு இருக்குது, முதலமைச்சர் பாட்டு இருக்குது. ஏன் நம்ம கலெக்டர் பத்தி பாராட்டி பாட்டு போடு? நான் கேட்கிறேன், டிஸ்கோ சாந்தி பா பாட்டு ஆப்போசா பாட்டு போட்டு சிறார் சின்ன குழந்தைங்க பொட்டை பசங்களை வச்சு அந்த பாட்டை போடலாம். அப்ப அந்த குழந்தைங்களுக்கு ஆசை வருது. ஆகவே நாளைக்கு சார் நீங்க ஒரு இருபது ஆட்டோ பிடிக்கிறீங்க ஆர்ஜி ஸ்கூல்கிட்ட, நாங்களும் அங்க வந்து பாக்குறோம். நீங்க வந்து ஆர்ஜி ஸ்கூல்கிட்ட நின்று எல்லா ஆட்டையும் நீங்க பிடிச்சி கொண்டு போய் ஃபைன் போடுங்க. ஏற்கனவே ஒரு ஆட்டோ டிரைவர் சொல்லிக்கிற அம்மாக்கு, ஆட்டோ டிரைவரு ஒரு குழந்தைய பாலியல் பாலியல் பண்ணிட்டு இருந்தான். நான் வீடியோ எடுத்து அதை ஆர்டிஓக்கு அனுப்பி உடனடியாக அந்த ஆட்டோவை டிரைவரை தூக்கிட்டு போய் இருபத்தஞ்சாயிரம் ஃபைன் போட்டு அந்த லைசன்ஸை ரத்து பண்ணாரு ஆர்டிஓ. அந்த மாதிரி நீங்க நாளைக்கு போய் நீங்க புரியுங்க சார். நன்றி சார், வணக்கம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.